வணக்கம். இந்த புத்தாண்டு தினம் வந்து கூடாத நாள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தினமும் ஒரு நட்சத்திரமும் சேர்ந்தா அந்த அன்னைக்கு வந்து பிரச்சனைகளா இருக்கும். அப்படிப்பட்ட நாளை நம்ம பெருசா எதுவும் பண்ணிக்க கூடாது. அதாவது விடிய காலையில ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விடிய காலையில பன்னெண்டு நான்கு ஏஎம்ல இருந்தே பாத்தீங்கன்னா சூரிய உதயம் வரைக்கும் கூடாத நாள் தான். சூரிய உதயம் வரையுமே செவ்வாய்க்கிழமை கணக்கு. பனிரெண்டு நான்குல இருந்து சூரிய அதாவது பனிரெண்டு நான்குல இருந்து உத்திராடம் நட்சத்திரம் தொடங்குது. உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை சூரிய உதயம் வரையும் செவ்வாய்க்கிழமை தான் கணக்கு. சூரிய சூரிய உதயம் பின்புதான் புதன்கிழமை நியூ இயர். அதுக்கு முன்னாடி வரையும் இது வந்து என்னதான் நியூ இயர் பன்னெண்டு மணி இங்கிலீஷ் படி வந்தாலும் இந்த நாள் வந்து ரெண்டுமே ஆற முடிகிற விதமான நாள். உத்திராடம் நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சூரியனுடைய நட்சத்திரமும் செவ்வாய் என்பது செவ்வாய் பகவான், அதாவது ரத்தக்காரகன், கோபத்தின் காரகத்துவம் கூடிய ஒரு ஒரு நாள் வந்து சேர்ந்து வர்றதுனால நியூ இயர் கொண்டாடிட்டு யாராவது போனீங்கன்னா பைக்ல அதிகப்படியான விபத்துகள் வாய்ப்பு இருக்கு. பேசிக்கிட்டே சரக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க, திடீர்னு பாட்டில் எடுத்து அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதனா லாங் டிராவல்ஸ் போறாங்கன்னா பஸ்ல, கார்ல, பைக்ல போறாங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ்க்கு அதிகமா சான்ஸ் இருக்கு. இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். அதிகப்படியா மற்றவங்க கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி பேசக்கூடாது. வாத சண்டை போடும் அளவுக்கு வாதம் நடக்கக்கூடாது. டிராவலிங்ல பொறுமையாவே போகணும். அதிகப்படியான சரக்கு அன்னைக்கு, அதாவது லிக்கர் அடிக்காம நான் ஒரு நாள், அதாவது மார்னிங் இருந்து அப்புறம் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டே பார்த்து இது பண்ணிக்கலாம். அதிகப்படியான இந்த மாதிரி லிக்கர் ஐட்டம்லாம் யூஸ் பண்றதை ஸ்டாப் பண்றேங்க, ஆல்கஹால்ஸ் ஃபுல்லாவே. ஸோ ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் முக்கியமான நேரமாக. இதுக்கு வீட்லயே இருக்கும், இன்கேஸ் நான் சின்ன டிரான்சாக்ஷன் பண்ணணும், அமௌண்ட் ஒருத்தங்களுக்கு அனுப்பணும், இந்த இந்த டைம் பண்றது நல்லதில்லை, டிராவல் பண்ணியே ஆகிற சுச்சுவேஷன், அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளோட மந்திரத்தை சொல்லலாம். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நாமாவளி. நாமாவளினா பெயர்கள்னு அர்த்தம். ஓம் ஸ்ரீ ஹரியே நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ வேதகர்ப்பாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக, ஓம் ஸ்ரீ வராகாய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமக அப்படின்ற அந்த பன்னிரெண்டு நாமாவளியை சொல்லி இறைவனை வந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆபத்துக்கள் வந்து முற்றிலுமா குறையும். ஏன் பன்னிரெண்டு நாமாவளின்னு பார்த்தீங்கன்னா ராசி கட்டங்கள் பன்னிரெண்டு, பன்னிரெண்டு வீடுகள் இருக்கு. மேஷம் முதல் மீனம் வரையும் பன்னிரெண்டு வீடுகள். இந்த பன்னிரெண்டு வீட்டையும் இந்த பன்னிரெண்டு நாமாவளிகள் அதுல ஆபத்துகள் இருக்காத அளவுக்கு இந்த மந்திரம் வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். ஏன்னா நாராயணர் தான் நேரத்தை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியவர். அவருக்குள்ளதான் இந்த அகிலமும் இருக்கு. அதனால அவரை வந்து நம்ம ப்ரே பண்ணும்போது அவருக்குள்ள இருக்க இந்த அகிலம் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஆஹ் பிரச்சனைகள் இல்லாம இருக்கும். அதுக்காக தான் இந்த பன்னிரெண்டு நாமாவளிகள். இதை சொல்லி இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம ஏதோ முக்கியமான விஷயம் பண்றோம்னா பண்ணலாம்.
மற்ற வீடியோவில் நம்ம இந்த வருஷத்துல என்னெல்லாம் நல்லது பண்ணி எவ்வளவு புண்ணியம் சேர்த்து எவ்வளவு சந்தோஷத்தை அடைய முடியும், செல்வ செழிப்போட வாழ்றதுக்கான மற்ற வீடியோஸை மேற்கொண்டு போடுறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.